தென்னிந்திய அளவில் தனக்கென தனி இடத்தை பிடிச்சிருக்கிற நடிகை தான் காஜல் அகர்வால். இவங்க நடிப்பில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது இந்தியன் 2 மற்றும் 3 ஆகிய படங்கள் உருவாகிட்டு வருகிறது. சமீபத்தில் நடந்த இந்தியன் 2 இசை வெளியீட்டு விழாவில் காஜல் கலந்து கொண்டிருக்கிறாங்க. திருமணமாகி குழந்தை பிறந்த பின்பும் பிஸியாக நடிச்சிட்டு வரும் நடிகை காஜல் அகர்வால் சமீபத்தில் அளித்த பேட்டியொன்றில் ரசிகர்கள் மத்தியில் அது ரொம்பவே வைரலாக பேசப்பட்டு வருகிறது. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாலிவுட் சினிமாவுக்கும் தென்னிந்திய சினிமாவுக்குமே நிறைய பாகுபாடு இருக்கிறது. ஹிந்தியில் திருமணத்துக்கு பின்புமே கதாநாயகியாக நடிச்சிட்டு வராங்க. தீபிகா படுகோன், ஆலியா பட் ஆகியோருமே நல்ல கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராங்க. ஆனால் தென்னிந்திய சினிமாவில் பார்த்தீங்கன்னா திருமணமான நடிகைகளுக்கு படங்களில் ஹீரோயினாக நடிக்கும் வாய்ப்பு கிடைப்பதில்லை. இந்த விஷயத்தில் நடிகை நயன்தாரா விதிவிலக்காக இருக்கிறாங்க. அவருடைய படங்கள் தேர்வும் கதை தேர்வுமே எனக்கு ரொம்பவும் பிடிச்ச விஷயம். திருமணமான நடிகைகளை தென்னிந்திய சினிமா ஓரம் கட்டுகிறது. இந்த நிலையை விரைவில் மாற்ற வேண்டும். இந்த தலைமுறை நடிகைகள் திருமணமாகி குழந்தை பெற்ற பிறகும் கூட நடிச்சிட்டு வராங்க. ரசிகர்களின் பார்வையில் மாறி இருக்கிறது. நல்ல கதை உள்ள படங்களில் யார் நடித்தாலுமே அவங்க அதனை ரசித்து பார்க்குறாங்க என காஜல் அகர்வால் பேசியிருக்கிறாங்க.